இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதி இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க 5 சட்டமன்ற தொகுதியில் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தனியாகவே போட்டியிட்டு வராங்க. அவங்க போட்டியிட்டதில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் 5 சட்டமன்ற தொகுதியிலையும் எத்தனை வாக்கு பெற்றாங்க, ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனை எத்தனை வாக்கு பெற்றாங்க, எத்தனாவது இடத்துல இருக்காங்க, அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தனிச்சே போட்டியிட்டு வராங்க. அவங்களுடைய ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு தாலுகா ஒவ்வொரு சட்டமன்றத்தினுடைய ஓட்டு வீதத்தை நம்ம 2021 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவுகளை அந்த ஓட்டு ரிசல்ட்டை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். அவங்க எத்தனாவது இடத்துல இருக்காங்க எல்லாவற்றையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க 5 சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் என்னென்ன ஓட்டு பதிவாகிருக்கு, எவ்வளோ ஓட்டு பெற்றிருக்காங்க, ஒவ்வொரு 5 சட்டமன்ற தொகுதியிலும் நம்ம ஒவ்வொரு தொகுதியாக பார்ப்போம். முதலாவது நம்ம பார்க்க இருப்பது திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி. திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 நடைபெற்ற தேர்தலை பார்க்குறோம். பாஜக வந்து வெற்றி பெற்றிருக்கு. இப்போ எம்எல்ஏவாக இருக்காங்க, கரண்ட் எம்எல்ஏவாக நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவங்க முதல் இடத்துல, இரண்டாவது இடத்துல இருக்குது திமுக, மூன்றாவது இடத்துல இருக்குது திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து ஒவ்வொரு கட்சியாக பார்ப்போம். ஆகவே நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் பார்க்கணுன்னா நாம் தமிழர் கட்சி பி சத்யா அவங்க வந்து வேட்பாளராக இருக்காங்க. பி சத்யா அவங்க வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளரானு 19,162 ஓட்டு வாங்கி 9.80% ஓட்டு வாங்கியிருக்காங்க. தொடர்ந்து தனியாகவே நின்றுட்டு வர நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருகிறத பார்க்குறோம். 2021 மூன்றாவது இடத்தை பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில். அவங்க வாங்கிய ஓட்டு 19,162 ஓட்டு வாங்கியிருக்காங்க. மூன்றாவது இடத்துல இருக்கிறத பார்க்குறோம். தொடர்ந்து தனியாகவே போட்டியிட்டு வருகிற நாம் தமிழர் கட்சி 19,162 ஓட்டு வாங்கி மூன்றாவது இடத்துல 2021 சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் நம்ம பார்க்குறோம். அடுத்தது நம்ம பார்க்க இருப்பது பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி. பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி 2021 சட்டமன்ற அந்த தேர்தலில் எத்தனாவது இடத்துல இருக்குன்னு பார்த்தா, முதல் இடத்துல திமுக, ரெண்டாவது இடத்துல அதிமுக, மூன்றாவது இடத்துல ஈச ஐக்க, நான்காவது இடத்துல இருக்குது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி நான்காவது இடத்த பெற்றிருக்கு பாருங்கள். பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியை நம்ம பார்க்குறோம். இது முதல் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியை பார்த்தோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற 5 சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாவது இருக்கிற பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி. பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அவங்க வாங்கிய ஓட்டு நம்ம பார்க்கணுன்னா நாம் தமிழர் கட்சி வாங்கிய ஓட்டு 11,665 ஓட்டு வாங்கி 7.32% ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில்.
நான்காவது இடத்துல இருக்காங்க. பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியை பார்த்துட்ருக்கோம். 11,665 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ 2026 அவங்க மீண்டும் தனிச்சு நிற்பதாக சொல்லியிருக்காங்க. அவங்க இதுக்கு மேலே ஓட்டு வாங்குறாங்கன்னு நம்ம பின்னா பார்ப்போம். பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அவங்க 11,665 ஓட்டு வாங்கியிருக்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்குறோம். நான்காவது இடத்துல இருக்காங்க. 2021 ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலை பார்க்குறோம். அடுத்து நம்ம பார்க்க இருப்பது அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி. அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதியில் ஒரு தொகுதியாகும். அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியை நம்ம பார்க்குறோம். அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக வெற்றி பெற்று முதல் இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல திமுக, மூன்றாவது இடத்த பிடிச்சிருக்கு நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி சார்பாக அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் 2021 செம்பகவல்லி அவங்க வேட்பாளராக இருக்காங்க. 13,735 ஓட்டு வாங்கி 7.73% ஓட்டு வாங்கியிருக்காங்க. அவங்க 13,735 ஓட்டு வாங்கியிருக்காங்க 2021. அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியை பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கிறத பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க இருப்பது திருநெல்வேலி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதியில் 3 சட்டமன்ற தொகுதியை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க இருப்பது நான்காவது இருக்கிற சட்டமன்ற தொகுதி நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி. நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி 2021 நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்ப்போம். நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் பார்க்கணுன்னா காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில். இரண்டாவது இடத்துல அதிமுக, மூன்றாவது இடத்துல அமமுக, நான்காவது இடத்த பிடிச்சிருக்கு நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி சார்பாக இப்போ வீரபாண்டி அவர்கள் வேட்பாளராக இருக்காங்க. 17,654 ஓட்டு வாங்கி நான்காவது இடத்துல இருக்குது நாம் தமிழர் கட்சி. தொடர்ந்து தனிச்சையாக போட்டு தனிச்சையாகவே அவங்க போட்டியிட்டு வராங்க. எந்த ஒரு ஓட்டும் அடுத்த கட்சிக்குள்ள ஓட்டு கிடையாது. ஒவ்வொரு ஓட்டும் அவங்களுடைய கட்சிக்காக விழுந்தது. நாம் தமிழர் கட்சிக்காக, சீமான் அவர்களுக்காக விழுந்த ஓட்டு தான் ஒவ்வொரு ஓட்டையும் நம்ம பார்க்குறோம். கூட்டணி கட்சி எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை 17,654 ஓட்டு வாங்கி நான்காவது இடத்துல இருக்காங்க நாம் தமிழர் கட்சி. 2021 சட்டமன்ற தேர்தலில் நாங்குநேரி தொகுதியில் நம்ம சட்டமன்ற தொகுதியில் நம்ம பார்க்குறோம். அடுத்தது கடைசியாக திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் ஐந்தாவது சட்டமன்ற தொகுதியாக இருப்பது ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி. ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி 2021 நடந்த தேர்தலில் பார்க்குறோம். இவங்க வந்து முதல்ல பார்க்க இருப்பது நம்ம திமுக. திமுக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. 2021 சட்டமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெற்றதை பார்க்குறோம். இரண்டாவது இருக்கிறது அதிமுக. அதிமுக ரெண்டாவது இடத்துல இருக்குது. மூன்றாவது இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்த பிடிச்சிருக்கு. நம்ம வந்து இது வந்து நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஆகவே மற்ற கட்சியை நம்ம பின்னான நாட்களில் ஒவ்வொரு இதாக பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்துல இருக்குது. 2021 சட்டமன்ற தேர்தலில் ராதாபுரம் தாலுகாவில்.
ஆர் ஜேசுதாசன் அவங்க வந்து வேட்பாளராக இருக்காங்க. 19,371 ஓட்டு வாங்கி 10.39% ஓட்டு வாங்கி அவங்க வந்து மூன்றாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. இராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் 2021 பார்க்குறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற 5 சட்டமன்ற தொகுதியும் நாம் தமிழர் கட்சி என்னென்ன ஓட்டு வாங்கியிருக்காங்கன்ட்டு நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். ஒவ்வொரு தொகுதியாக நம்ம பார்த்துட்டோம். அவங்க கடந்த தேர்தலை விட 2016 நடந்த தேர்தலோட 2021 நடந்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் அதிகமான ஓட்டு அவங்க வாங்கினதை 10% ஓட்டு வாங்குகிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம பார்த்துட்ருப்போம். நீங்கள் தொடர்ந்து Jana Nayagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, கடந்த நாட்களில் போட்டியிட்ட 2021 மெயினாக போட்டியிட்ட திமுக, அதிமுக, அமமுக, இன்னும் தனிச்சையாக போட்டியிட்ட ஒவ்வொரு கட்சியினுடைய முழுமையான ரிசல்ட்டை இதே போல் நம்ம பார்க்க இருக்கிறோம் தனித்தனியாக. ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.